இந்த கடந்த காலங்களில் வந்து இந்த எகிப்து பிரமிடெல்லாம் கட்டும்போது சவுக்கால் அடித்து வேலை வாங்கியிருக்காங்க. அங்கே இந்த அடிமைகளைப் போல் வேலை வாங்கியிருக்காங்க, சவுக்கால் அடித்து வேலை வாங்கியிருக்காங்க. அதுபோல் வந்து இந்த அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தவர்கள் என்ன, ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவில் கருப்பு கருப்பு நிறமுடைய அந்த மக்களை வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து கட்டி இழுத்துட்டு வந்தாங்க கட்டி இழுத்துட்டு வந்தாங்க கட்டி இழுத்து அடித்து அவங்க இந்த தண்டவாளம் அமெரிக்காவை கட்டி அமைக்கிறதுக்கு ஆரம்பத்தில் தண்டவாளத்தில் தண்டவாளம்லாம் அமைக்கிற பணி, ரயில்வே தண்டவாளம் அமைக்கிற பணியிலலாம் ஒரு கருப்பு கருப்பு நிற மக்களை வந்து ஒரு அடிமைகளை போல் அடித்து சித்திரவதை பண்ணி வேலை வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த வெள்ளை நிற அந்த மக்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பெரிய பண்ணையார் மாதிரி அவங்க அவங்களுடைய பண்ணை நிலங்களில் கருப்பு நிற மக்களை அடிமைகளாக வேலை வாங்கியிருக்கிறார்கள். இப்படி அடித்து அடித்து வேலை இப்படி அடித்து அடித்து வேலை வாங்குகிற பழக்கம் கடந்த காலங்களில் இருந்திருக்கு. கடினமான வேலைகளை செய்வதற்கு மக்களை அடித்திருக்கிறார்கள். அடித்தா தான் அவங்க வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டது. அவங்கள வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், எதுவும் கேட்க மாட்டாங்க, கொலை பண்ணால் கூட கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கடந்த காலங்களில் அப்படி இருந்திருக்கு. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பள்ளிக்கூடங்களில் பாருங்கள், அடித்து அடித்து தான் வாத்தியார்கள் வந்து அடித்து அடித்து தான் பாடம் கற்று க கற்பிக்கிறாங்க. கம்பை வச்சுக்கிறாரு, அடித்து அடித்து பாடம் கற்றுக்கிறார், கற்றுக் கொடுக்குறாரு. அந்த அடிக்க பயந்துக்கிட்டு அவங்க பாடம் கற்றுக்குறாங்க. அப்போ இது ஒரு கடந்த கால நடைமுறையை தான் நமக்கு ஞாபகம் ஞாபகப்படுத்துது. வா ஆசிரியர் என்ன பண்ணார், அடி தான், அந்த அடி அடிப்பார் அப்படிங்கிற அச்சுறுத்தலுக்கு பயந்து தான் அந்த மாணவர்கள் படிக்கிறாங்க. பெரும்பாலான மாணவர்கள், ஒரு எழுபது சதவீத மாணவர்கள் வாத்தியார் அடிப்பார் அப்படின்ற பயத்தில், வீட்டில் அப்பா அம்மா அடிப்பாங்க அப்படின்ற பயத்தில் தான் அவங்க பாடம் கற்றுக்குறாங்க. ஒரு கொத்தடிமைத்தனமான கடந்த காலத்தில் எப்படி வேலை வாங்கியிருக்காங்க, அடிமைகளை வேலை வாங்கிய முதலாளித்துவ முதலாளிகள் போல் அடிமைகளை அப்படி தான் கடந்த காலங்களில் முதலாளிகள் அடித்து அடித்து தான் வேலை வாங்கியிருக்கிறார்கள். அது மாதிரி அடிக்க பயந்துக்கிட்டு தான் கொத்தடிமைத்தன கல்வி முறை. இது ஒரு கொத்தடிமைத்தன கல்வி முறை. ஏன் அந்த மா அதே நேரத்தில் படித்து முடிச்சிட்டதுக்கப்புறம் வேலைக்கு போனதுக்கப்புறம் யாரும் யாரையும் அடிக்கிறதில்ல. ஒரு கம்பெனிக்கு போனால் அந்த தொழிலாளர்களை யாரும் வந்து மேலதிகாரிகள் அடிக்கிறதில்ல. ஏன்னா அடிக்காமலே அவங்க வேலை செய்கிறாங்க. காரணம், அங்கே சம்பளம் கொடுக்கப்படுகிறது. அதனால தான் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் தொழிலாளர்களை யாருமே அடிக்கிறதில்ல. காரணம், அங்கே சம்பளம் கொடுக்கப்படுகிறது. சம்பளம் கொடுத்துட்டாக்கா நீங்கள் அவங்கள அடிக்க வேண்டிய தேவையில்லை, அவங்களாவே வேலை செய்வாங்க. சம்பளம் கொடுக்காம தான், கொடுக்கலன்னா தான் கடந்த காலங்களில் கூட நீங்கள் இந்த அடித்து அடித்து வேலை வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து எப்படி கருப்பு நிற மக்களை ஆங்கிலேயர்கள் வந்து அடித்து அமெரிக்காவிலலாம் அடித்து அடித்து ஏன் வேலை வாங்கினாங்கன்னா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. சாப்பாடு சாப்பாடு கொடுப்பாங்க, அது ஒரு மலிவு, ஒரு குறைந்த தரமுடைய சாப்பாடு கொடுப்பாங்க. மற்றபடி சம்பளம்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு அடிமைகளை போல் அவங்க நடத்தியிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து தொழிலாளர் உரிமை அப்படி இப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் வந்து தொழிலாளருடைய உணர்வுகள் மதிக்கப்படுகிறது, உரிமைகள் மதிக்கப்படுகிறது. அப்போ சம்பளம் கொடுக்குறாங்க, அவங்களும் தொழிலாளர்கள் சம்பளம் வாங்குறதுனால சுயமரியாதையோடு வேலை பார்க்குறாங்க.
அப்போ நீங்கள் சம்பளம் கொடுத்துட்டாலே போதும், அடிக்க வேண்டிய தேவையில்லை. அவங்களுடைய உரிமையை நீங்கள் மதித்தாலே போதும். தொழிலாளருடைய உரிமையை மதித்தாலே போதும். அவங்களுக்கு தேவையான ஊதியத்தை கொடுத்தாலே போதும். அவங்கள நீங்கள் அடித்து தான் வேலை வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. கடந்த காலங்களில் அடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட உரிமையை மதிக்கலை, தொழிலாளர்களின் உரிமையை மதிக்காமல் அவங்கள ஒரு கொத்தடிமை போல் நடத்தியிருக்காங்க. அவங்களுடைய உணர்வுகளையும் உரிமைகளையும் மதிக்காமல் அவங்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் முதலாளிகள் வந்து அடித்து அடித்து வேலை வாங்கியிருக்காங்க. வெறும் உழைப்பை வந்து ஒரு க எந்தவித செலவுமே இல்லாமல் ஊதியம் கொடுக்காம வேலை வாங்கும்போது அந்த முதலாளிகளுக்கு நல்ல லாபம். அப்படி அதனால தான் அவங்க அடித்து அடித்து கடைசியில் பார்த்தா முதலா தொழிலாளர்கள் விழிப்புணர்வு பெற்று தங்களுடைய உரிமைகளை வந்து உரிமைகள் வேணும் அப்படின்னு சொல்லி போராடி அவங்க இன்றைக்கி உரிமையோடு இருக்கிறாங்க. அதனால் உரிமையோடும் உரிமையோடு ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். நல்ல உரிமை பெற்று தொழிலாளர்கள்லாம் ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். அப்போ முதலாளிகளுக்கு இப்போ சம்பளம் கொடுக்குறதுனால முதலாளிகளுக்கு கொஞ்சம் லாபம் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த இப்போ அதே அதே நடைமுறை தான் இன்றைக்கி பள்ளிக்கூடங்களில் ஏன் மாணவர்களை அடித்து வேலை வாங்குறாங்கன்னா சம்பளம் கொடுக்கறதில்ல. அவங்களுக்கான உரிமை அது. படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கணும், அது அவங்களுக்கான உரிமை. அப்படி சம்பளம் கொடுக்காம அடித்து அடித்து வேலை வாங்குறாங்க. அவங்களுடைய உணர்வுகளுக்கும் உரிமைகளுக்கும் மதிப்பளிக்காமல் அடித்து அடித்து வேலை வாங்குகிறார்கள். அப்படி அதனால் என்ன ஆகுதுன்னா படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கிறது தான் வேலை வாங்குறது. அதனால் என்ன ஆகுதுன்னா அரசாங்கத்துக்கு நிறைய பணம் மிச்சம். அரசாங்கம் தான் இதில் முதலாளி. நிறைய பணம் மிச்சம். அதாவது சம்பளம் கொடுத்து படிக்க வேண்டிய கல்வி கல்வி என்பது படிப்பதற்கு சம்பளம் கொடுக்கணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு வந்து சம்பளம் கொடுக்கறதில்ல. அரசு பள்ளிகளில் சம்பளம் கொடுப்பதில்லை. தனியார் பள்ளிகளில் மாணவர்களிடமிருந்து சம்பளத்தை வாங்குகிறார்கள். எப்படி பாருங்கள், தலைகீழ மாறி போச்சு. எவ்வளோ பெரிய அராஜகம் பாருங்கள். அரசு பள்ளியில் சம்பளம் கொடுக்கறதில்ல, இதுவே அராஜகம். ஆனால் சம்பளம் வாங்குறதும் கிடையாது, சம்பளம் கொடுக்கறதும் கிடையாது, மாணவர்களுக்கு சம்பளம் வாங்குவதும் கிடையாது, கல்வி கட்டணம் வாங்குவதும் இல்லை. இது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இதை விட கொடுமையானது என்னென்னா, சம்பளம் கொடுத்து படிக்க வைக்க வேண்டிய அந்த மாணவர்களுக்கு மாணவர்களிடமிருந்து சம்பளத்தை வாங்குறாங்க. ஒரு வேலை செய்வதற்கு ஒரு உன் வீட்டில் ஒருத்தர் வேலை செய்வோம், நீ ஒரு வீடு கட்டுற அப்படின்னா தொழிலாளர்கள் வேலை செய்கிறக்காக வர்றாங்க. அவங்ககிட்ட போய் நீ சம்பளம் வாங்குவியா? என் வீடை நீ என் வீடை நீ கட்ட வர்ற, அப்போ உங்ககிட்டேருந்தே நான் எப்படி சம்பளம் வாங்கினா எப்படி இருக்கும்? எவ்வளோ அநியாயமாக இருக்கும், அராஜகமாக இருக்கும். அப்போ படிக்கிற பசங்கிட்டேருந்து சம்பளம் வாங்குறாங்க பாருங்கள். இதை விட அநியாயம் வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற கல்வி முறை பாருங்கள், ஏன் அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த சம்பளம் கொடுத்தாக்கா நீ அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கான உரிமைகளையும் உணர்வுகளையும் மதித்தாலே போதும், அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அடிக்காமலே செய்வாங்க, அடிக்காமலே அவங்க படிப்பாங்க. அப்போ கடந்த காலங்களில் ஏன் அடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வேலை செய்ய மறுத்திருப்பாங்க. ஏன் மறுத்திருப்பாங்க அப்படின்னா அந்த அந்த தொழிலாளர்களுக்கு, அதாவது கடந்த இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அமெரிக்காவிலலாம் வந்து கருப்பு நிற மக்களை அவங்க ஏன் அடித்து அடித்து வேலை வாங்கியிருக்காங்க அப்படின்னா அடித்தாதான் அவங்க வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம அவங்கள வேலை வாங்க பார்த்தாங்க. சம்பளம் எதுவும் கொடுக்காமலே அந்த கருப்பு நிற மக்களை வேலை வாங்க பார்த்தார்கள். அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கிடையாது, உரிமைகளுக்கு மதிப்பு கிடையாது, அவங்க சுதந்திரமாக வாழ முடியாது.
என்ன வேணாலும் அவங்கள பண்ணலாம். ஒரு தீண்டத்தகாத மக்களை போல் நடத்தினாங்க. சம்பளம் கொடுக்கறதில்ல. அதனால அவங்க வேலை செய்ய மாட்டான், வேலை செய்ய நாங்கள் மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால நான் உங்களுக்கு சம்பளம் தர மாட்டேன், உங்களுக்கு உரிமைகளுக்கும் மதிப்பு கிடையாது, அதனால் நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும். அதை செய்ய வைக்கிறதுக்கு எங்ககிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது, வன்முறை. அந்த வன் வன்முறையை பயன்படுத்தி உங்களை எப்படி வேலை வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்கள அடிச்சு அடித்து வேலை வாங்கினாங்க. அதே தான் இன்றைக்கி மாணவ சமுதாயத்தின் மீதும் இந்த நான் உலகம் முழுக்க ஒரு வன்முறை நிகழ்த்தப்படுகிறது. ஒரு கொத்தடிமைத்தன கல்வி முறை. மாணவ சமுதாயத்தை வந்து அடித்து அடித்து படிக்க வைக்கிறாங்க. அவங்களுடைய உரிமைகளுக்கு மதிப்பு கிடையாது, சாப்பாடு போடுறது கிடையாது, சம்பளம் கொடுக்கறது கிடையாது, போதுமான உணவு பள்ளிக்கூடங்களில் கொடுக்கறது கிடையாது. மதிய உணவுன்னு கொடுக்குறாங்க, அப்புறம் அது மட்டுமே போதுமா? ஒரு பிள்ளைகள் வந்து காலையில் எட்டரைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வராங்க, சாயந்தரம் நாலரைக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு போகிறாங்க. இடையில நீங்கள் போடுறது ஒரே ஒரு வேளை சாப்பாடு. உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு தினமும் ஒரு வேளை தான், காலையில் எட்டரைலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் ஒரு வேளை தான் சாப்பாடு கொடுப்பீங்களா? உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளை இருந்தாங்கன்னா? அப்போ அந்த மாதிரி ஏன் கொடுக்குறதில்ல? இதுதான் கொத்தடிமைத்தனம். சம்பளமும் கொடுக்குறதில்ல, சாப்பாடும் சரியாக கொடுக்குறதில்ல. அப்போ அவங்க நாங்கள் படிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் அவங்ககிட்டேருந்து வேலை வாங்குறீங்க. அந்த பசங்க படிக்கிறது தான் பசங்களோட வேலை. அப்போ அந்த வேலையை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், நல்ல சாப்பாடு கொடுக்கணும். அப்படி கொடுக்காம அவங்கள படி படிங்கும்போது அவங்க வேலை நாங்கள் படிக்க மாட்டோன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடித்து படிக்க வைக்கிறீங்க. சம்பளம்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, சாப்பாடும் உனக்கு தேவையான சாப்பாடும் கொடுக்க முடியாது, அப்போ நீ உன்னை வே உன்னை படிக்க வைக்கிறதுன்னு எப்படின்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் கம்பெடுத்து அடிக்கிறாங்க பசங்களை. வீட்டில் போனால் பெற்றோர்கள் அடிக்கிறாங்க. இந்த வேலைக்கு போகிற வரைக்கும் அவங்கெல்லாம் ஒரு கொத்தடிமைகளாக தான் இருக்காங்க. இளம் தலைமுறையினர் கொத்தடிமைகளாக நடத்தப்படுகிறார்கள். அதனால் அவமானத்தில் அவர்கள் வ வளர்கிறார்கள். அதனால் சம்பளம் கொடுக்கணும்.